வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தெற்கு ஆப்பிரிக்காவில் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவில் தீவிரமான வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் ஜிம்பாப்வே நாட்டில் 200 யானைகளை வேட்டையாடி மக்களுக்கு உணவளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு வனத்துறை தெரிவித்திருக்கிறது. கொல்லப்படும் யானைகளின் இறைச்சி வறட்சியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்கிறது அரசு. ஆன்டிபயாட்டிக் எதிர்ப்பு தொற்று பாதிப்பால் 2050ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் 4 கோடி பேர் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக தி லான்செட் மருத்துவ ஆய்வில் தகவல். 4 ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை 0.50% குறைத்ததால் இந்திய பங்குச் சந்தைகளில் ஏற்றம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டுமான பணிகளை tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER ereswaran MLA அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை தலைமை செயலகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளரும் கோவை மருதமலை திருக்கோவிலின் அருங்காவலர் குழு உறுப்பினருமான சங்கனூர் பிரேம் அவர்கள் சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் அரசு முதன்மை செயலாளரான டாக்டர் சந்திரமோகன் IAS அவர்கள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் முதன்மை செயலர் மருத்துவர் த. கார்த்திகேயன் IAS அவர்கள், எரிசக்தி துறை முகங்கள் மற்றும் கனிம வளங்கள் துறையின் அரசு முதன்மை செயலாளர் திரு மருத்துவர் மணிவாசன் IAS அவர்கள், பெருநகர வளர்ச்சி குழுமங்கள் இயக்குனர் மருத்துவர் கணேசன் IAS அவர்கள், மருதமலை திருக்கோவிலின் அருங்காவலர் குழு தலைவர் ச. ஜெயக்குமார் மற்றும் துணை ஆணையர் செந்தில்குமார் ஆகியோர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். நாமக்கல் மாநகராட்சி மேயராக பொறுப்பேற்றுள்ள கலாநிதி அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் பயின்று வரும் மாணவி துளசிமதி முருகேசன் பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்று நாமக்கலுக்கு பெருமை சேர்த்தார். அவருக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் 18வது வார்டுக்கு உட்பட்ட ஜெயந்தி நகரில் அமைந்துள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் கடந்த 10 மாதங்களாக மருத்துவர் இல்லை என்ற கோரிக்கையை KMDK Kovai மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் வைத்ததை ஏற்று கோவை மாவட்ட சிறப்பு வருவாய் அலுவலர், தனி வட்டாட்சியர், கோவை வடக்கு உதவி நகரமைப்பு அலுவலர் நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் நேரில் ஆய்வு செய்து விரைவில் தீர்வு காண்பதாக உறுதியளித்தனர்.
தமிழக முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் 18வது வார்டுக்கு உட்பட்ட சிறப்பு தூய்மை பணி மற்றும் நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி திட்டத்தினை கோவை மாவட்ட சிறப்பு வருவாய் அலுவலர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். உடன் மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். வேலூர் நகராட்சி அப்துல்லாபுரத்தில் நடைபெற்று வரும் டைடல் பார்க் கட்டுமான பணியினை tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் பள்ளிக்கொண்டா பகுதியில் அம்ருத் திட்டம் 2.0 கீழ் குடிநீர் விநியோகம் பணிகளுக்காக தோண்டப்பட்ட சாலைகளை tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER ereswaran MLA அவர்கள் பொது நிறுவனங்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பொம்மப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிதிவண்டி வழங்கும் விழா நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் KMDK Namakkal புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.